எம்மை சூழ இரண்டு வகையான சக்திகள் காணப்படுகின்றது. அதனை பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி என்று சொல்வார்கள். அதாவது நேர்மறை சக்தி, எதிர்மறை சக்தி என்ற இரு சக்திகள் காணப்படுகின்றது. எமது சிந்தனைகளிலே எப்பொழுதும் நேர்மறையான சக்திகளை வைத்திருக்கின்ற பொழுது இந்த பிரபஞ்சத்திலே காணப்படுகின்ற இந்த நேர்மறையான சக்திகளுடன் இணைந்து எமது சிந்தனைகள் எல்லாம், எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்கள் சீக்கிரமே நிறைவேறும் என்று சொல்வார்கள். அதே போன்று எதிர்மறையான சிந்தனைகளை வைத்திருக்கின்ற பொழுது அம அது நமக்கு எதிரான விளைவுகளை ஏற்படுத்தும். அதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். ஆகவே எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களை நாம் சிந்திக்கின்ற பொழுது, செயற்படுத்துகின்ற பொழுது இந்த பிரபஞ்சத்துடன் இணைந்து நமது வேண்டுதல்களும் எண்ணங்களும் நல்லபடியாக நிறைவேறும் என்பதனை இன்றைய தருணம் அறியத் தருகின்றேன். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.